வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, மீன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருப்பாங்க, பொதுவாக மீன ராசிக்காரங்களுக்கு வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், எது உகந்தது எது ஆகாதது, எப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அதை பற்றி தான் நம்ம இந்த ஜாத இந்த உடைய காணொலியில் பார்க்குறோங்க. அப்படி இருக்கும்போது மீன ராசிக்கு அதிபதி யாருன்னா குரு பகவான். உங்கள் ராசிக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அதாவது ஒரு ஆண் கிரகம். பொதுவாக குரு யார் அப்படின்னா ஆண் கிரகம். அந்த குரு பகவான் இப்போ பொதுவாக என்ன சொல்லுவாங்கன்னா, நவகிரகத்திலேயே ராஜா யார் அப்படின்னா குரு தான். குரு கொடுப்பார், எவரை தடுப்பார். குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவாருன்னு சொல்லுவாங்க. குரு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும் இடத்துக்கும் கொடுக்கக்கூடிய தன்மை கொண்டவரும் குரு தான். பார்க்கும் இடத்துக்கும் பலன் கொடுக்கக்கூடிய தன்மை யாருக்குன்னா குருக்கு மட்டும்தான். குரு வந்து அஞ்சாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடமா எப்பயுமே பார்த்துக்கிட்டு இருப்பார். அப்போ இந்த குரு அஞ்சு ஏழு ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாருன்னா குரு வந்து ஒரு வீட்டில் ஒரு வருஷம் இருப்பார். ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் குரு வந்து பயிற்சி ஆகுவார். அப்படி பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டிலிருந்து ஒரு வருஷம் சஞ்சாரம் பண்ணுறாரு அப்படின்னா அப்போ அந்த குரு அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே மீனராசிக்காரங்களுக்கு நல்லது செய்துக்கிட்டே இருப்பார். காரணம் என்னம்னா, இன்றைக்கி குருவுடைய வீட்டிலேயே இப்போ நீங்கள் இருக்கிறதுனால பார்த்தீங்க அப்படின்னா தன்னுடைய பிள்ளைக்கு குரு தன் கண்டிப்பாக நல்லது பண்ணுவார். ஏன்னா இன்றைக்கி வந்து உங்கள் வீட்டுக்கு அதிபதியே குரு தான். அப்படி பார்த்தா குரு எப்பயுமே மீனராசிக்காரங்களுக்கு நல்லது பண்ணிகிட்டே இருப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா இந்த உடைய மீனராசிக்கு வரக்கூடிய நட்சத்திரங்கள் முதல்ல என்னென்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி யாருன்னா குரு தான். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியும் உங்களுடைய நட்சத்திரத்துக்கும் அதிபதி யாருன்னா குரு தான். அப்போ இந்த உடைய பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்துக்கு அதிபதி குரு பகவானாக இருக்கும்போது அந்த குரு பகவான் இப்போ எங்கே இருக்கிறாரு? ஆட்சியாக இருக்கிறாரு. சரிங்களா? உங்கள் ராசிக்கு உங்கள் நட்சத்திரத்துக்கு அவர் ஆட்சியாக இருக்கிறார் இல்லைங்களா? மீன ராசிக்கு அவர் தான் ஆட்சி கிரகம். அப்படி அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உங்கள் நட்சத்திரத்துக்கும் நல்லது பண்ணுவார், உங்கள் ராசிக்கும் நல்லது பண்ணுவார். அப்போ வந்து பூரட்டாதி நட்சத்திரம் அந்த நாலாம் பாதத்தில் பர்டிகுலராக பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல கல்வி கொடுத்துருவார், நல்ல ஞானத்தை கொடுத்துருவார். அதாவது என்னென்ன பண்ணலாம், எப்படி செய்யலாம், எப்படி போனால் நம்ம நல்லா இருக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவு கொடுத்துருவார். பர்டிகுலர் அதுலேயும் ஒரு பெண்ணாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஒரு அனுபவத்தை கொடுத்துருவார். ஆம்பளைகளுக்கே ஐடியா சொல்கிற இடத்துல ஒரு நல்ல ஐடியா கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு டேலண்ட் கொடுத்துருவார். சரிங்களா? அப்படி கொடுக்கும்போது இன்றைக்கி மெயினாக பார்க்கும்போது உத்திரட்டாதி நட்சத்திரம் நான்கு பாதங்களுக்கும் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான். சனி யார்? தொழில்காரகன், தொழிலுக்கு அதிபதி.
அப்போ அந்த தொழில் தொழில்காரகன் தொழிலுக்கு அதிபதி வந்து பார்க்கும்போது உங்களோட ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நட்பு கிரகமாக இருக்கிறார் அவர். பொதுவாக பார்த்தீங்கன்னா குருவும் சனியும் நட்பு கிரகங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா குரு வீட்டில் சனி உக்காந்தாலும் சனி வீட்டில் குரு உக்காந்தாலும் கண்டிப்பாக பாதகம் பண்ண மாட்டார், சாதகமாக தான் பண்ணுவார். சரிங்களா? அதே மாதிரி ரேவதி நட்சத்திரம் நான்கு பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி யாருன்னா புதன் பகவான். பொதுவாக புதன் அப்படின்றது எல்லாத்துக்குமே சலிச்சவர் கிடையாது. ஏன்னா புதன் வந்து யார் அப்படின்னா இந்த நவகிரகத்திலேயே பார்க்கும்போது இன்றைக்கி வந்து அந்த ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு கற்றவர் வந்து புதன் மட்டும்தான். அவ்வளோ அறிவாளி, அவ்வளோ ஒரு யோசனைவாளி. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அதிபதி புதன் பகவானாக இருக்கிறதுனால உங்களோட மைண்டில் நிறைய வேலை செய்யும். அப்போ பூர்வீக தொழில் எடுத்து செய்கிறவங்களுக்கு புரோஜனம் இல்லை. ரெண்டாவது தனிச்சு பாடுபடுறவங்களுக்கு பலன் கொடுத்துருவார். இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுய ஜாதகம் நல்லா இருந்தால் உங்களுக்கு புதன் பகவான் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிகிரிக்கு ரெண்டு டிகிரி முடித்தவங்களாக இருப்பீங்க. அதே மாதிரி வெளிநாடு வெளி மாநிலம் போனவங்களாக இருப்பீங்க. போகலான்ற அளவுக்கு யோசனை அதிகமாக இருக்கும். அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்ற அளவுக்கு யோசனைகள் அதிகமாகவே இருக்கும். இப்போ நான் ஒரு அர்த்தம் சொன்னேன் அப்படின்னா அதில் ரெண்டு அர்த்தம் கண்டுபிடிக்கிற அளவுக்கு ஒரு புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. சரிங்களா? அப்படி இருக்கும்போது இன்றைக்கி அந்த உடைய புதன் பகவான் வந்து என்ன பண்ணிட்டாருன்னா இன்றைக்கி வந்து மீன ராசியில் நீச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறார். பொதுவாக புதன் வந்து ஒரு வீட்டில் நீச்சம் அடைஞ்சிருக்கிறாருன்னா அது வந்து இந்த உடைய மீன ராசியில் மட்டும்தான். அப்போ அந்த மீன ராசியிலவே புதன் பகவான் நீச்சம் அடைஞ்சு உக்காந்துருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும், அதாவது என்ன சொல்லுவாங்க, பன்னெண்டாம் இடத்துல போய் ஒரு கிரகம் உக்காந்தாலோ இல்லை நீச்சம் பட்ட ஒரு கிரகம் என்ன பண்ணுவாங்கன்னா வேலை செய்ய மாட்டான்னு சொல்லுவாங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து புதன் பகவான் நல்ல இடத்துல இருந்தாருன்னா உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா சப்போர்ட் பண்ணுவார். அதே மாதிரி அந்த புதன் திசை, புதன் புத்தி, புதன் அந்தரம் இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார். அதாவதுன்றது பாதகமாக தான் இருப்பார். ஏன்னா உங்களுக்கு நீச்சம் பற்று இருக்கிறதுனால இப்போ பொதுவாக மீன ராசி அப்படின்னா உபயம் ராசின்னு சொல்லுவாங்க. இப்போ மனுஷன் எப்படி ஆணும் பெண்ணும் நம்ம சொல்கிறோமோ அதுபோல் நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ராசி மூணு விதமாக பிரிச்சிருக்கிறாங்க. சரம் ராசி, திறம் ராசி, உபயம் ராசி. அப்போ வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்காரங்க வந்து யாருன்னா உபயம் ராசி. அப்போ உங்களோட ராசிக்கு வந்து கரெக்டான்றது புதன் பகவான் வந்து நீச்சமானதுனால தான் உங்களுக்கு அந்த புதன் திசையோ சனி திசையோ உங்களுக்கு சாதகமாக இருக்க மாட்டார், பாதகமாக இருப்பாருன்னு சொல்லலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி நடக்கும்போது கூட யோசனை பண்ணி பாருங்கள். அந்த டைமில் நம்ம எப்படி இருந்துன்னு யோசனை பண்ணி பார்த்தீங்களா கண்டிப்பாக ரொம்ப சிரமப்பட்டிருப்பீங்க. சரிங்களா? ஆனால் இருந்தாலும் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது இந்த குரு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை மாறக்கூடிய தன்மை கொண்டவர். அதே மாதிரி பார்க்கும்போது உங்களோட அமைப்புக்கு வந்து பார்க்கும்போது இன்றைக்கி செவ்வாயும் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்கு வந்து பகை கிரகமாக இருக்கிறாரு. அப்போ உறவுகளும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய நேரத்துக்கு என்ன தான் பார்த்தாலும் பாவின்ற மாதிரி எல்லாமே விலகி விலகி தான் போகிறாங்களே தவிர யாருமே உங்களுக்கு அன்பு பாசமாக நமக்கு நெருங்கி வந்த மாதிரி இல்லை. ஏன்னா கொடுத்தும் பாவின்ற பட்டம் வாங்கிட்டு தான் உட்காரக்கூடிய நேரம். அதே சமயத்தில் வந்து சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார். பொதுவாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ராசியிலையும் உச்சமாகிறார் அப்படின்னா சுக்கிரன் வந்து மீன ராசியில் மட்டும்தான் ஆகிறார். சுக்கிரன்னா யார்? மனைவி. அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா உச்சமாகி உட்காரும்போது நிறைய சப்போர்ட் பண்ணுவாங்க. அதாவது இப்படி போகலாம், இப்படி பண்ணலாம், இது செய்யலாம், இந்த மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்போ நமக்கு வந்து மூலஸ்தனமே யார் அப்படின்னா மனைவி தான். நூறு சதவீதம் மீன ராசிக்காரங்களுக்கு முழுக்க முழுக்க சப்போர்ட்டாக இருக்கிறது யாருன்னா மனைவி மட்டும்தான். அப்போ இதையும் தாண்டி ஒரு சிலருக்கு, அதாவது ஒன்று ரெண்டு பேருக்கு மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்குது, பிரிஞ்சிட்டோம், நாங்கள் ஒன்றா வாழ முடியல, சங்கடத்தோடு இருக்கிறோம் அப்படின்னா தோஷம் இருந்து திருமணம் பண்ணியிருக்கலாம், இல்லை பொருத்தம் இல்லாத பண்ணியிருக்கலாம், இல்லை ஜாதகம் பொருந்தாத பண்ணியிருக்கலாம். அது உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குதுன்னு ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க, சரிங்களா? அப்போ இதையும் தாண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் நட்பாக இருக்கிறார். பெரும்பாலுமே சூரியன் வந்து எல்லா வீட்லையுமே பகையாக தான் இருப்பார். ஆனால் மீன ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அவரும் நட்பில் இருக்கிறாரு. அப்போ நட்பில் இருக்கும்போது என்ன ஆகுதுன்னா சூரியன்றது கோச்சாரத்தில் தந்தைன்னு சொல்லலாம். அப்போ தந்தைக்கு நிறைய கடமைகள் இருக்கும். அதாவது பிள்ளைகளுக்கு சொத்து சேர்த்து வைக்கணும், கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணுற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்படி பார்த்தா மீன ராசிக்காரங்களுக்கு அப்பாவுடைய சப்போர்ட்டு எப்பயுமே கண்டிப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். நான் முன்ன சொன்ன மாதிரி தான். அப்படி இருந்தும் ஒரு சிலருக்கு இல்லை அப்படின்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஜாதகம் சரியில்லாத இருக்கலாம், அதாவது நடக்கக்கூடிய திசா புத்தி சரியில்லாத இருக்கலாம், கோச்சாரத்தில் நமக்கு ஏதோ ஒரு வகையில் பார்வைகள் படாமல் இருக்கலாம். அப்போ நம்மளுடைய சுய ஜாதகம் என்ன சொல்லுது ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு கோடி பேர் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு கோடி பேருக்கு ஒரே வயசு நடக்காது இல்லையா, ஒரே திசை புத்தி நடக்காது இல்லையா? அந்த மாதிரின்றது சுய ஜாதகத்தில் எப்படி இருக்குதுன்றதை ஒரு பார்த்துக்கோங்க. அப்போ இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு வந்து வாசப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு வாசல் உகந்த வாசல். அது கடையோ வீடோ ஆபீஸோ தெற்கு பார்த்து இருந்தால் கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு அருமையாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த வந்து நவரத்ன கல், அதாவது இந்த ராசிக்கல் போடணுன்ற ஆசையெல்லாம் இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மீன ராசிக்காரங்களுக்கு புஷ்பராகம் கல் போடுறது கண்டிப்பாக ராசிக்கல் போடுறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ஆண் கிரகம். பொதுவாக இப்போ நம்ம ராசி தெரியும், நம்ம ராசிக்கு அதிபதி கூட தெரியும், மீன ராசி, மீன ராசிக்கு அதிபதி குரு. அந்த குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஆண் கிரகம், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குருக்கு உகந்த கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள். அப்படி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு மஞ்சள் கலரில் அதாவது ஆடை எடுத்து செய்கிறது கண்டிப்பாக நல்லது. வண்டி வாகனம் கூட நமக்கு மஞ்சள் கலந்துருந்தால் கண்டிப்பாக பரவாயில்லன்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா குருக்கு உகந்த தானியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடலை.
அது நல்லாயிருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குருவுக்கு வந்து வணங்க வேண்டிய கடவுள், இப்போ வந்து மீனராசிக்காரங்க வணங்க வேண்டிய கடவுள் பார்த்தீங்கன்னா அதாவது பிரம்மன் கும்பிட்றது ரொம்ப நல்லது. அப்போ என்ன ஆகுது, நம்மளை படைச்சவன் பிரம்மன், நம்ம தலையெழுத்து மாற்றி அமைக்கிறது யாருன்னு பார்த்தாலும் பிரம்மன் தான். அப்போ எங்கே இருக்குது? தமிழ்நாட்டில் திருச்சிக்கு பக்கத்தில் திருப்பட்டூரில் சிறுகனூரில் பிரம்மன் கோயில் இருக்குது. அந்த ஸ்தலத்துக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. நிச்சயம் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த மீன ராசிக்காரங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் இழந்தது பிடிக்கலாம், அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் அப்டேட் ஆகலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் ஒரு கோயிலுக்கு வேண்டுதல் வச்சுருக்கிறேங்க, என்ன பட்டு எடுத்து செய்யணும், ஆடை எடுத்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் பட்டு எடுத்து செய்கிறது கண்டிப்பாக நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா ஆலயம் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போய் ஒரு கட்டான்றது ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வர்றது நல்லது. அதே மாதிரி செந்தில் ஆலங்குடி போயிட்டு வர்றது கண்டிப்பாக நல்லது. ஒரு தடவை போயிட்டு வாங்க, ஒரு மாற்றம் நடக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ராசி எண் அப்படி பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் உங்களுக்கு ராசியான எண்ணுங்க. அந்த ராசி எண் ஏதோ வண்டி காரில் வச்சுருக்குன்னா கூட்டு எண் ராசி எண் உங்களுக்கு ரெண்டு நல்லாயிருக்கும். அதே மாதிரி இப்போ காமனாக அஞ்சாம் நம்பர் நல்லாயிருக்கும், அது பொதுவாக யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி விதி எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பிறந்த டேட்டா பர்த்தை கூட்டி வரும்போது என்ன எண் வருதோ அது விதி எண், அதுவும் உங்களுக்கு நல்லாயிருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கும்போது மேக்சிமம் மீன ராசியில் பிறந்தவங்க எப்படின்னா இன்றைக்கி நல்ல ஒரு குணம், நல்ல ஒரு தோற்றம், கருப்பாக இருந்தாலும் கலைமுகமாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றம் படைச்சவங்க தான் குரு. ஏன்னா குரு வந்து பார்த்தீங்க எப்படின்னா இந்த உடைய மீன ராசியில் பிறந்தவங்க தெய்வ பக்தி கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஆன்மீகம் கலந்தவங்களாக இருப்பீங்க. நம்ம பண்ணிக்கக்கூடிய ஒரு அலங்காரமாக இருக்கட்டும், நம்ம அடிக்கக்கூடிய பர்ஃப்யூமாக இருக்கட்டும், நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கட்ட ஒரு பொருளாக இருக்கட்டும், எப்பயுமே பார்த்து பார்த்து செய்கிறவங்க யாருன்னா மீன ராசிக்காரன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? அப்படி இருந்தாலும் மீன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தனிச்சு வாழ்கிறவங்களுக்கு நல்ல லைஃப், நல்ல எதிர்காலம் உண்டு. அதை தவிர வந்து பார்க்கும்போது நான் தனிச்சு வாழல, நான் கூட்டு குடும்பமாக இருக்கிறேன்னு சொல்கிறவங்களுக்கோ, ரெண்டாவது வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து நான் கொடுத்து எனக்கு எதாவது நல்ல பேர் கிடைக்குமானா நிச்சயமே கிடைக்காது. அதிர்ஷ்டத்தை நம்பி வாழக்கூடிய மீனராசிக்காரங்கள் இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ஒரு முடக்கமான நேரம்தான். எதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் அதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்றத ஒரு தடவை பார்த்துக்கோங்க. இதை தவிர்த்து பார்த்தீங்க அப்படின்னா நான் மீனராசியில் பிறந்தேன், எனக்கு திருமணம் ஆகலைங்க, எனக்கு வந்து எப்போ ஆகும்? ஏன்னா நிறைய பேருக்கு திருமண தடையாக இருக்குது. ஒரு கோடி பேர் இருக்காங்கன்னா ஒரு கோடி பேருக்குமே இன்றைக்கி கல்யாணம் ஆகிடுச்சுங்க, குழந்தை புட்டியோட நல்லா இருக்கிறாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. இதில் குறையாக இருக்கக்கூடிய மீன ராசிக்காரங்களுக்கு திருமண தடையாக இருக்குது அப்படின்னா உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை பாருங்கள். ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தது அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு திருமண தடை ஏற்படும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு ஏழு எட்டில் ராகு கேது இருந்தால் அது வந்து நாகதோஷம், அதனால திருமண தடைகள் கண்டிப்பாக வரும்.
இதை தவிர ஏழு எட்டில் சனி சுக்கிரன் உட்காந்த தாரதோஷம், இதனால மாங்கல்ய தடையாகலாம். அது என்னன்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. அப்போ இதை தவிர்த்து அஞ்சாம் இடத்துல வந்து புத்திரஸ்தானம் நல்லா இருக்குதா, பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்குதா? ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்கள் சாபத்தீடு இருக்கும். இதனால் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே தள்ளி தள்ளி போகும். அப்படி பார்த்தா உங்களுக்கு அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதா ஒரு தடவை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி குழந்தை பாக்கியம் அப்படின்னு எடுத்துட்டிங்க அப்படின்னா குழந்தை பாக்கியம்ன்றது வந்து ஆயிர காலத்து பயிர் மாதிரி. ஒரு ஒருத்தருக்கெல்லாம் கல்யாணம் ஆனோடனே குழந்தை கொடுத்துரும். ஒரு சிலருக்கெல்லாம் ரொம்ப லேட்டாகும். எனக்கு கல்யாணம் ஆகி பல வருஷம் ஆயிடுச்சுங்க, எனக்கு இன்னும் ஒன்றும் கொடுக்கலைங்க, இதனால நான் எவ்வளோ செலவு பண்ணிட்டேன், நான் போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டியது இல்லை, செய்யாத பரிகாரம் இல்லை, எல்லாம் பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் அஞ்சாம் இடம் முதல்ல நல்லா இருக்குதா? ஏன்னா அஞ்சாம் இடம் அப்படின்றது புத்திரஸ்தானம். அந்த அஞ்சாம் இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே மாதிரில அஞ்சாம் இடத்துல வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சனியோ குருவோ இருந்தால் குழந்தை பாக்கியம் தாமதமாகும். அப்போ உங்கள் அஞ்சாம் இடம் நல்லா இருக்குதா? பொதுவாக நல்ல ஒரு விஷயம் பார்த்துக்கணுங்க, பொது பலன் அப்படின்றது எல்லாருக்குமே பொருந்து போகும் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா சிலருக்கு வந்து நம்ம ஜாதக ரீதியாக தடங்களாகிறதுக்கு தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ பொது பலன் சொல்லும்போது ராசியை வச்சு சொல்கிறோம். அதே நம்ம ஜாதகம் சொல்லும்போது என்ன பண்ணுறோம், லக்னத்தை வச்சு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஒரு மனிதனுடைய தலையெழுத்து நிர்ணயிக்கிறதுன்னா லக்னத்தை அடிப்படையாக வச்சு அவங்களுக்கு திசை என்ன, புத்தி என்ன, அந்தரம் என்ன. இப்போ நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ வீடு கட்டிடுவீங்க, மண் வாங்கிடுவீங்க, கார் வாங்கிடுவீங்க, தோட்டத்தொரு வாங்கிடுன்னு சொல்லுவாங்க. ஆனால் மீன ராசிக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு எதிர்பார்ப்பு தான், கடன் இல்லாத கஞ்சி குடித்தா கூட நிம்மதியாக இருப்போமா, நாலு பேர்த்துக்கு முன்னாடி கட்டன்றது ஒரு சந்தோஷமாக நம்மளால் வாழ முடியுமா, இந்த எதிர்பார்ப்பு எப்பயுமே இருந்துக்கிட்டு இருக்கும். அப்படி பார்த்தா மீன ராசிக்காரங்களுக்கு நிச்சயம் நான் என்ன கேட்குறேன்னா, உங்கள் சுய ஜாதகம் ஒரு தடவை பார்த்துக்கிடுங்க. பார்த்துக்கிட்டு எந்த ஆலயத்துக்கு போனால் நல்லா இருக்குது, எப்படி இருக்குது போனால் நல்லா இருக்குன்றது ஒரு தடவை பார்த்துக்கிட்டு அதுக்குண்டான ஸ்டெப்பு எடுங்க. கண்டிப்பாக மீன ராசிக்காரங்களுக்கு நான் சொல்ல பலன் கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்ம Phoenix ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.